உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம குரு பகவானுடைய வக்கர பயிற்சியுடைய பலனை தான் பார்க்க போறோம். இப்போ இந்த குரு பகவானுடைய வக்கர பயிற்சி அப்படிங்கிறது, இப்போ வக்கர பயிற்சி பலனை போடுறோம். இதற்கு முன்னாண்ட சனி வக்கர பயிற்சி பலனை போட்டிருக்கிறோம். அதற்கு முன்னாண்ட குரு பயிற்சி பலனை போட்டோம். அதற்கு முன்னாண்ட ராகு கேது பயிற்சி போட்டோம். அந்த வரிசையில குரு பகவானுடைய வக்கர பயிற்சி. அப்ப அந்த குரு பகவான் வக்கரம் அடைந்து இப்ப ரிஷப ராசியில் இருக்கிறாங்க. குரு பகவானுடைய வக்கரம் அப்படின்னா பின்னோக்கி செல்வது. அப்ப அந்த குரு பகவான் பின்னோக்கி வந்து ரிஷப ராசி உள்ளே தான் இருப்பாருடைய, வெளியில வரமாட்டார். அப்ப இந்த குரு பகவானுடைய வக்கர காலகட்டங்கள் அப்படின்னா 2024 அக்டோபர் மாதம் 9ஆம் தேதி இந்த குரு பகவானுடைய வக்கரம் ஸ்டார்ட் ஆகுது. இதனுடைய முடிவு எப்படின்னா 2025 பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வக்கர நிவர்த்தி அடையுது. கிட்டத்தட்ட 3 மாசம் 26 நாட்கள், கிட்டத்தட்ட 4 மாசம்னு வச்சுக்கோங்க. அப்ப இந்த வக்கர பெயர்ச்சி ஆகப்பட்டது மகர ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும், இதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நேயர்களே, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ. இந்த வீடியோவை பார்க்குறவங்க நீங்க பார்த்துட்டு உங்களுடைய அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி, உங்களுடைய ரிலேஷன், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு யாருக்கு மகர ராசியாக இருந்தாலும் இந்த வீடியோவை கண்டிப்பாக அனுப்பிச்சு வைங்க. இது வந்து பார்க்க போனா உங்களுடைய வாழ்க்கை மாறுவதற்கு இது ஒரு அட்டகாசமான வீடியோ, ஒரு முத்தான வீடியோ. நீங்க அனுப்பிச்சு வைங்க. அப்ப இந்த மகர ராசிக்கு 3ஆம் இடத்துக்குரிய கிரகமும் 12ஆம் இடத்துக்குரிய கிரகமும் குரு பகவான். அந்த குரு பகவான் ஆகப்பட்டது இப்ப 5ஆம் இடத்துல போய் வக்கரம் இருக்கிறாங்க. அப்ப இந்த 5ஆம் இடத்துல குரு பகவான் வக்கரம் ஆவது மகர ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்ப ஆல்ரெடி ராகு பகவான் 3ஆம் இடத்துல இருக்கிறாங்க, சனி பகவான் 9ஆம் இடத்துல இருக்கிறாங்க. இது நல்ல ஒரு அமைப்பு. அது போக இந்த குரு பகவானும் வக்கரம் அடைஞ்சிருக்கிறாங்க, இதுவும் ஒரு நல்ல அமைப்பு. அப்போ அந்த சனி பகவான் ஆப்பட்டது ஏழரை சனியில மகர ராசிக்காரங்கள் இருந்தாலும் அந்த ஏழரை சனியை விட்டு விலகி இருந்தால் எப்படி இருக்குமோ அது மாதிரிதான் இந்த குரு பகவானுடைய வக்கர காலகட்டங்கள் இந்த 4 மாத காலகட்டங்களும் அப்படித்தான் இருக்கும்.
அப்போ இப்போ இந்த பீரியடு உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு ஃபீலிங்கை உருவாக்கும் அப்படின்னா, எதையுமே நம்ம துணிஞ்சு செய்யலாம், எதையுமே தைரியமாக செய்யலாம். நாம உங்களுக்கு திட்டமிடுதல், ஒரு விஷயத்தை பற்றி திட்டம் போடுறது, ஒரு விஷயத்தை வேகமாக செய்வது, அடுத்த வருஷம் செய்ய வேண்டிய காரியத்தை நாம் இந்த வருஷமே நம்ம செஞ்சிடலாம் அப்படின்னு திட்டம் போடுவீங்க. அதே சமயத்துல போன வருஷம் உங்களுக்கு செஞ்சு முடிக்க முடியாத காரியத்தை இந்த வருஷம் நம்ம எடுத்து செய்யலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் உருவாகும். அப்ப அந்த மாதிரி எண்ணங்கள் எல்லாமே உருவாகி ஒவ்வொன்னையும் நீங்க வேகமாக செஞ்சு சக்சஸ் பண்ணிடுவீங்க. அந்த மாதிரி காலகட்டத்துலதான் இப்பொழுது மகர ராசிக்காரங்கள் இருக்கிறீங்க. அப்ப அந்த மகர ராசிக்காரங்கள் சனி பகவானை பத்தி கவலையே பட வேண்டாம். உங்களுக்கு ராகு நல்லா இருக்கிறாங்க, கேது நல்லா இருக்கிறாங்க, குரு நல்லா இருக்கிறாங்க. அப்ப இவங்களுடைய துணை கொண்டு நீங்கள் எதையுமே சூப்பராக சாதிக்கலாம். அப்ப கடந்த காலத்துல இந்த ஏழரை சனியில நீங்கள் பட்ட பாடு அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அதாவது நல்ல குடும்பத்தை இழந்தீங்க, குடும்பத்துல பிரச்சனையோடு வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க, கட்டின மனைவியே உங்களை நம்பல. அப்ப அந்த மனைவி மூலியமாக எவ்வளவு குழப்பங்களை பார்த்தீங்க. அதே சமயத்துல கட்டின புருஷனா இருந்தாலும் அந்த மனைவியை நம்பல. உங்களுக்குள்ள வந்து பார்க்க போன வாதங்கள், எதிர்வாதங்கள் எக்கச்சக்கமா வந்துச்சு. நல்ல பிசினஸ் பண்ணிட்டு இருந்தீங்க, அந்த பிசினஸ் போச்சு. நல்ல வேலைக்கு போயிட்டு இருந்தீங்க, அந்த வேலையை இழந்தீங்க. ஒரு நல்ல பதவிக்கு வரும்னு நினைச்சீங்க, அந்த பதவிக்கும் வரல, அந்த பதவியிலே நீங்க உட்கார முடியல. அதே சமயத்துல ஒரு வேலையில இருந்தீங்க, அடுத்தவங்களுடைய போட்டி, பொறாமை, சத்துருக்கள், இதனால அந்த வேலையும் இழந்தீங்க. எத்தனையோ துரோகங்கள், எத்தனையோ சதிகள், இது எல்லாமே நீங்க தாண்டி வந்துட்டீங்க. அப்ப மகர ராசிக்காரங்கள் இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் அனுபவித்தது மிகப்பெரிய பாடம், ஒரு அனுபவம். அந்த அனுபவத்தை வச்சுதான் இதற்கு மேல நீங்கள் வாழப்போகிறீர்கள். அந்த அனுபவத்தின் மூலியமாக நீங்க எவ்வளவோ இழந்திருக்கலாம், ஆனால் கவலைப்படாதீங்க. அதை விட 9 மடங்கு சம்பாதிப்பீங்க. அந்த அளவுக்கு உங்ககிட்ட திறமை இருக்குது. நீங்க வந்து பார்க்க போன மகர ராசிக்காரங்கள் உழைப்பதற்கு தகுதியானவர்கள். கடைசி வரைக்கும் நீங்க உழைப்பதற்கு தகுதியானவர்கள். நீங்க உழைச்சு கஷ்டப்பட்டு உழைச்சு ஒரு தொழில்ல எல்லா விஷயம் தெரிஞ்சு லெஜண்ட் ஆயிருக்கிறீங்க. அப்ப அந்த அளவுக்கு வந்து பார்க்க போன பெரிய பெரிய ஆட்கள் தான் மகர ராசியில் இருக்கிறவங்க. நீங்க வந்து எவ்வளவு இழந்தாலும் கவலைப்படாதீங்க. எப்பேற்பட்ட சூழலில் இருந்தாலும் நீங்கள் படிப்படியாக முன்னேறி உங்களுடைய இலக்கை கண்டிப்பாக நீங்க அடைய முடியும். இது மட்டும் மனசுல வச்சுக்கோங்க, ஸ்ட்ராங்கா வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த அந்த காரியங்கள், அந்த வெற்றி வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைச்சே தீரும். அப்ப அதை பத்தி கவலையப்படாதீங்க. அப்ப இந்த சமயத்துல அந்த குடும்பங்கள் பிரிஞ்சிருந்தாலும், குடும்பத்துல சங்கடம் சலிப்புகள் இருந்தாலும், அந்த சங்கடம் சலிப்புகள் எல்லாத்தையுமே மறந்து இப்போ வந்து ஒன்று சேரக்கூடிய டைம். அப்ப கடந்த காலத்துல நீங்க எவ்வளவு பிரச்சனை, எவ்வளவு சோதனை, எவ்வளவு கஷ்டங்கள் பட்டிருந்தாலும் அது எல்லாத்தையுமே மறந்து இப்ப ஆணும் பெண்ணும் திருப்தியாக வாழ்க்கையில ஒன்று சேரக்கூடிய காலகட்டங்கள். அப்ப பிரிந்த குடும்பங்கள் கண்டிப்பாக ஒன்று சேரும். அப்போ அந்த பிரிஞ்ச காலத்துல உங்களுடைய மனசு எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கும், எவ்வளவு குழப்பத்துக்கு ஆளாயிருப்பீங்க. அதே சமயத்துல பெண்கள் மக்களை வச்சுட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க கணவனுடைய துணை இல்லாமல். அப்ப அந்த மாதிரி கஷ்டத்தை எல்லாம் அனுபவிச்சு இப்ப அந்த கணவனுடைய துணை கிடைச்சு, மக்களுக்கு ஒரு ஆதரவு கிடைச்சு, ஒரு நல்ல வாழ்க்கையை வாழக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு நெருங்கிட்டீங்க. அப்போ உங்களுக்கு வந்து பார்க்க போன ஒரு மத்தியஸ்தர் அவங்க வந்து பார்க்க போனா உங்களை சேர்த்தி வைப்பாங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா இந்த சமயத்துல மகர ராசிக்காரங்கள் அவங்க வீட்டுல தடைப்பட்ட திருமணங்கள் இந்த பீரியட்ல கண்டிப்பாக நடக்கும். என் பையனுக்கு கல்யாணம் ஆகல, என்னுடைய பொண்ணுக்கு கல்யாணம் ஆகல, என் பேத்திக்கு கல்யாணம் ஆகல, என்ற பேரனுக்கு கல்யாணம் ஆகல அப்படின்னு வேதனைப்பட்டு கூடிய பெரியோர்கள் அவங்களுக்கு நெஞ்சில பால வாத்த மாற இந்த காலகட்டத்துல கண்டிப்பாக நீங்க நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு சுபகாரியங்கள் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா இந்த மகர ராசியவே குரு பார்க்கிறார். அப்ப அதே சமயத்துல உங்களுடைய ராசிக்கு வந்து 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த கேது பகவானை குரு பார்க்கிறார். அப்ப அந்த கேது பகவானை குரு பார்க்கறதுனாலையும் மகர ராசியை குரு பார்க்கறதுனாலையும் கண்டிப்பாக இந்த பீரியட்ல உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல அருமையான அட்டகாசமான வசந்தம் கண்டிப்பா வந்தே தீரும். அப்போ நீங்க வாழ்க்கையில எவ்வளவு வேதனைப்பட்டீங்களோ அவ்வளவு வேதனைக்குண்டான சந்தோஷத்தை அனுபவிக்க போறீங்க. எனக்கு சொல்லும் போதே ரொம்ப சந்தோஷமா இருக்குது, ரொம்ப திருப்தியா இருக்குது. மகர ராசிக்காரங்கள் கண்டிப்பாக ஒரு நல்ல சூழ்நிலையை எட்டி பிடிக்க போறாங்க. அப்ப இந்த பீரியட்ல உங்களை யார் வளர மாட்டாங்கன்னு நினைச்சாங்களோ, நீங்கள் வளர்ந்து நல்ல நிலைமைக்கு வரமாட்டாங்கன்னு நினைச்சாங்களோ, நீங்கள் விழுந்தது விழுந்ததுதான், நீங்க எந்திரிக்க மாட்டேங்கன்னு நினைச்சாங்களோ, அவங்களுடைய கண் பார்வைக்கு முன்னாண்ட நீங்க வளர்ந்து காட்டுவீங்க. உங்களுடைய திறமையை காட்டுவீங்க, உங்களுடைய அறிவை காட்டுவீங்க, உங்களுக்குன்னு அந்த அந்தஸ்துங்கிறது கண்டிப்பாக வந்து சேரும். அப்ப உங்களை பார்த்து அவங்க பொறாமைப்படணும், வேதனைப்படணும். அந்த அளவுக்கு வாழ்ந்து காட்டக்கூடிய ஒரு அட்டகாசமான டைம் தான் இந்த பீரியடு, இந்த குரு வக்ர பயிற்சி. அப்ப இந்த குரு வக்ர பயிற்சினால உங்களுக்கு நல்லதுதான் நடக்க போகிறது. அதே சமயத்துல மகர ராசியில பிறந்த ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் படிப்புல அவங்க நினைச்ச காலேஜ், அவங்க நினைச்ச இடத்துக்கு போகக்கூடிய வாய்ப்புகள், வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள், அவங்க நினைச்ச கோர்ஸை வந்து பார்க்க போன அடையக்கூடிய வாய்ப்புகள், அவங்களுக்குன்னு வந்து பார்க்க போன நல்ல ஐடியா, நல்ல அறிவு அப்படிங்கிற இந்த சமயத்தில் வேற யார் மூலியமாக கிடைக்கும். இது எல்லாமே ரொம்ப சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்புகள். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரோ, மலேசியாவோ, கனடாவோ, ஆஸ்திரேலியாவோ, யூகேவோ, யூஎஸ்ஏவோ இந்த மாதிரி கண்ட்ரிக்கு இப்போ நீங்கள் நினைச்சால் கண்டிப்பாக போகலாம். ஒரு வேலை எதிர்பார்த்துட்டு இருக்கிற அந்த வேலை வெளிநாட்டில் கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ நான் ஆசைப்பட்டா நான் எதிர்பார்த்த அந்த வாய்ப்புகள் எனக்கு கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். உங்க அந்த வாய்ப்புகள் கிடைச்சு அதன் மூலியமாக நீங்க அங்கே சம்பாரிச்சு இங்கே சொத்து வாங்குவீங்க. அது போக இதற்கு முன்னாண்ட வெளிநாட்டில் இருக்கிறவங்க சரி, இங்கிருந்து வெளிநாடு வாழ போனவங்களும் சரி, அவங்க வந்து தொழில் சரியில்லாம, குடும்பம் சரியில்லாம அங்கிருந்து இங்க வந்துடலாமான்னு நினைச்சவங்களுக்கு கூட இப்ப வர வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு நல்ல நேர காலங்கள் வந்தாச்சு. ஏழரை சனி உங்களுக்கு முடிய போகுது. இப்ப இந்த குரு வக்ர நிவர்த்தி ஆனதுனால ஏழரை சனியை முடிஞ்ச மாதிரிதான். உங்களுக்கு ராகு கேது நல்லா இருக்கிறாங்க. அப்புறம் என்ன கவலை? மகர ராசிக்காரங்களே, நீங்கள் வாழப்போகிறீர்கள். நீங்கள் வாழ வேண்டிய நேரம் வந்தாச்சு. வாழ்ந்து சாதிக்க வேண்டிய காலகட்டமும் வந்தாச்சு. ரெண்டாவது, உங்களுக்கு 5ஆம் இடத்து அதிபதி சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவானும் ஆவணி மாதம் பெயர்ச்சி ஆறாங்க. அந்த சுக்கிர பகவானும் உங்களுக்கு 9ஆம் இடத்துக்கு பாக்கியஸ்தானத்துக்கு வர்றாங்க. அங்க வரக்கூடிய சுக்கிர பகவான் நீச்ச கதியில் இருக்கிறாங்க. அங்க நீச்ச கதியில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை குரு பகவான் 5ஆம் பார்வையா பார்த்து அந்த சுக்கிர பகவானும் நீச்ச பங்க ராஜ யோகம் அப்படிங்கிற பொசிஷனுக்கு வந்துருவாங்க. அந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் இருந்தால் நீங்க காரு, பங்களா, உயர்ந்த வாழ்க்கை, உயர்ந்த அந்தஸ்தான வாழ்க்கை, நல்ல மனைவி, நல்ல குடும்பம், நீங்க ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்க அவங்களுக்கும் நல்ல வாழ்க்கை அமையும். இதற்கு முன்னாடி இழுபறியாக போயிட்டு இருந்தது, இப்ப எல்லாமே கைகூடி வரும். அட்டகாசமான டைம் வந்தாச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோவை பாருங்க. கண்டிப்பாக நான் சொன்னது எல்லாமே நடக்கும். நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல குரு தசை நடக்குதான்னு பாருங்க. குரு வக்ரம் அடைஞ்சிருக்குதான்னு பாருங்க. அந்த குருவுமே வக்ரம் அடைஞ்சு தசை நடத்தினால் இன்னுமே சிறப்பு. புத்தி நடந்தாலும் அதுவுமே சிறப்பு. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தையும் ஒரு முறை பார்த்துக்கோங்க. அப்படி பார்த்துட்டு உங்களுடைய ஜென்ம ஜாதகம் நல்லா இருந்துச்சுன்னா அந்த ஏழரை சனி ஒன்றும் பண்ணாது. இப்ப இருக்கக்கூடிய கிரகக்கூறுகளும் ரொம்ப சூப்பரா இருக்குது. கண்டிப்பா நல்ல நிலைமைக்கு வருவீங்க, நல்லா இருப்பீங்க, வாழ்ந்து காட்டுவீர்கள். உங்க ஜென்ம ஜாதகத்தை நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. எல்லா விஷயமும் சொல்றோம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் G. Gopal. நன்றி, வணக்கம்.